திருச்சிற்றம்பலம். வணக்கம். இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி நான்காவது பதிகமான திருநெய்த்தானம் என்ற திருத்தலத்தின் பதிக பதிகத்தின் பத்தாவது பாடலை நாம் சிந்திக்கலாம். வலிந்த தோள் வலி வாளரக்கந்தனை நெருங்க நீள்வரை ஊன்று நெய்த்தானார் புரிந்து கை நரம்போடு இசை பாடலும் பரிந்தனை பணிவார் வினை பாருமே அப்படின்னு பாடியிருக்காரு. இப்போ எப்பொழுதுமே அப்பர் சுவாமிகள் தன்னுடைய பத்தாவது பாடலில், அதாவது அந்த பதிகத்தில் உள்ள பத்தாவது பாடலில் ராவணனை எவ்வாறு பெருமான் வதைத்தார் அப்படிங்கிற அந்த செய்தியை சொல்வார். இங்கேயும் அதை தான் சொல்கிறாரு. வலிந்த தோள் வலி வாளரக்கன் அப்படின்னா இந்த வலிந்த தோல்னா வலிமையான தோள்களை உடைய வலிமை மிக்க அந்த அரக்கன், அந்த அரக்கன் அரக்கனை நெருங்க, அவன் நெருங்கி போகும்படியாக நசுங்கும்படியாக நீள்வரை ஊன்று நெய்த்தானார் நெய்த்தானார்ங்கிறார். நீள்வரைன்னா இங்கே கைலாய மலை. ஏன்னா அந்த ராவணன் வந்து செருக்கோடு அந்த கைலாய மலையை தூக்குறாரு. தூ தூக்கும் பொழுது பெருமான் தன்னுடைய கால் விரலை கொண்டு லேசாக ஒரு அழுத்தம் கொடுக்கும் பொழுது அவருடைய எண் எட்டு தோள்களும் பத்து தலைகளும் வந்து இருபது சாரி இருபது தோள்களும் பத்து தலைகளும் நெருங்கு நெறிந்து அழ அழிந்து போகும்படியாக பெருமான் வந்து செய்கிறார் அப்படின்னு பார்த்துருப்போம். அப்படி நெருங்க நீள் வரை ஊன்று நெய்த்தானார். அந்த வரையை வந்து ஊன்றுகின்றார், தன்னுடைய கால்களை கொண்டு அந்த மலையை ஊன்றுகின்றார். அதனால் அந்த அரக்கன் வந்து நெருங்கி போகிறார். உடனே தவறை உணர்ந்து என்ன செய்கிறாரு? சாமகானம் பாடுறாரு. புரிந்து கை நரம்போடு இசை பாடலும். புரிந்துன்னா இங்கே விரும்பி விரும்பி பெருமானை விரும்பி கை நரம்பை கையோட நரம்பினை கொண்டே அவர் வந்து யாழாக்கி அதை வந்து இசை மீட்டி சாமகானம் பாடுறார் அப்படின்னு பாடுவோம், பார்த்துருப்போம். அப்போ அப்படி செய்யும் பொழுது பெருமான் உடனே இறக்கப்படுகின்றார். இற இறக்கப்பட்டு என்ன செய்கிறார்? பரிந்தனை அப்படிங்கிற பரிந்தனைனா பரிவு கொள்கிறாரு ராவணன் மேலே. அதோடு மட்டும் இல்லாமல் ராவணனுக்கு என்னென்னலாம் கொடுக்குறாரு? சந்திரகாசம் அப்படிங்கிற வாள், தேர், முக்கோடி வாழ்நாள், ஆட்சி அதிகாரம், இதெல்லாம் ராவணன்கிற பெயர், இது எல்லாமே வந்து பெருமான் கொடுக்குறார் அப்படின்னு பார்த்துருப்போம். அப்படிப்பட்ட அந்த இரக்கம் கொண்ட கருணை உள்ளம் கொண்ட அந்த இறைவனை பணிவார்கள். யாரெல்லாம் பணிகிறார்களோ, பணிந்து தொழுகிறார்களோ அவர்களுடைய வினை பாரும் அப்படிங்கிறார். பாரும்னா அழியும். இந்த உயிர்களுடைய வினை அழிந்து போகும். அந்த தொண்டர்கள் யாரெல்லாம் இந்த பணிந்து வணங்குகிறார்களோ அவர்களுடைய வினை அழியும் அப்படிங்கிறாரு. இதுதான் அப்பர் சுவாமிகள் சொல்வார், பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர் அப்படின்னு. யாரெல்லாம் பணிகிறார்களோ அவர்களுடைய பாவங்கள், செய்த பாவங்கள் தானே நமக்கு அடுத்தடுத்த வினைகளாக நமக்கு ஏறி அடுத்தடுத்த பிறவிக்கு வழிவகுக்கிறது. நம்முடைய அனைத்து துன்பங்களுக்கும் காரணமாக இந்த வினைகள் தான் இருக்கின்றன. அப்போ அந்த வினையை வந்து நம்மளுடைய பாவம் வந்து அறுபட்டு போகணும், வினை வந்து அழியணும் அப்படின்னா நம்ம பெருமானை வந்து பணிந்து வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் பாசம் தீர பணிமினோம் அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. நம்முடைய பாசம், அதாவது அந்த வினைகள் தீரணும், ஆணவ மலை கட்டிலிருந்து நாம் விடுபடணும் அப்படின்னா பெருமானை பணிய வேண்டும். பாசம் தீர நாம் பெருமானை பணிய வேண்டும். பாசம் தீர பணிமினோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த பதிகத்தை நாம் பத்து பாடல்களையும் இந்த திருநெய்த்தானம் என்ற திருத்தலத்தில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த அந்த இந்த பதிகத்தின் பத்து பாடல்களையும் நாம் சிந்தித்து விட்டோம். திருச்சிற்றம்பலம். அடி அடுத்த பதிவிலே திரு பழனம் என்ற திருத்தலத்தை நாம் சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் கோமல் ஹேமமாலினி.